அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாற்பது வயது கடந்த பெண்கள் வந்து நிறைய வந்து ஒரு சவாலை வந்து அந்த டைமில் வந்து ஏற்றுக்கிற ஒரு டைம் அது. ஏன்னா வயதான பெற்றோர்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரம், பிள்ளைகள் வளர்ந்து நிற்க நேரம், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க உண்டான ஒரு நேரம் அது. தனக்கு மெனப்பாஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகின்ற நேரம், உடல் மாற்றங்கள், மனமாற்றங்கள், இப்படி எல்லாமே வந்து ஒரு சவாலை வந்து எதிர்கொள்கிற ஒரு நேரம் பெண்களுக்கு, இந்த நாற்பது வயது கடந்த பெண்களுக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ சவால்கள் இருந்தாலும் உங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். உங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இன்னொருத்தவங்க உங்களுக்கு வந்து உடல் ரீதியான உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஸ்டார்ட் ஆகுற நேரம் இது. இந்த நாற்பது வயது கடந்த பெண்கள் பெண்களுக்கு உடல் நல மாற்றங்கள் வந்து நிறைய வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து நிறைய வந்து ரெஸ்ட் எடுக்க, உங்களுக்கு நீங்களே ரெஸ்ட் எடுத்துக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம செஞ்சால் தான் சுத்தமாக இருக்கும், நம்ம தான் செஞ்சால் தான் சு சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த நேரமும் வந்து வேலையில் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு தேவையான ரெஸ்ட்டை நாம் தான் எடுத்துக்கணும். பிள்ளைகளையும் பார்க்கணும், கணவரையும் பார்க்கணும், நம்ம பேரண்ட்ஸையும் பார்க்கணும். இப்படி எல்லா பிர நிறைய சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு டைம் வந்து இந்த நாற்பது வயதை கடந்த பெண்கள் தான். இந்த இந்த நேரத்தில் வந்து உங்களை நீங்கள் பார்த்துக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்றவங்க யாரையுமே உங்களால் பார்த்துக்க முடியாது. முன்னாடி உங்களாலேயே இந்த டைமில் உங்களை நீங்களே புரிஞ்சிக்கிற ஒரு நேரம் இது. ஏன்னா அந்த இந்த டைமில் உங்களுக்கே தெரியாத நல்லா இருப்பீங்க, திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு கோபம் வரும். அது எதனால் வருதுன்னு உங்களுக்கே முதல்ல கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் முதல்ல உங்களை புரிஞ்சிக்கணும். இந்த நாற்பது வயது கடந்த பெண்கள் உடல்நல மாற்றங்களில் என்னெல்லாம் வருதோ இது முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு சொல்லலாம், எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து அப்படியே உங்களால் நின்று சுட முடியல, ஒரு நாலு பேருக்கு சுட்டு கொடுக்குறீங்க, ஆமாம் போதும் நம்ம இருக்கிற சாதத்தை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வந்துடுவீங்க. நம்ம செஞ்சால் தான் சுத்தமாக இருக்கும், நம்ம செஞ்சால் தான் சுத்தமாக இருக்கும்னு எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்கிறது. ரெஸ்ட்டு வேணும், பெண்களுக்கு ரெஸ்ட்டு வேணும். உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். நாற்பது வயசுக்கு மேலே உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கணும். யாரும் வந்து உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க மாட்டாங்க, நாம தான் நமக்கு எடுத்துக்கணும். நாற்பது வயது கடந்த பெண்கள், சவால்களை சந்திக்க இருக்கும் பெண்கள், இப்போ தான் நிறைய பொறுப்புலாம் தலையில் வந்து வரும். நம்ம எல்லாத்தையும் இப்போ ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வேணும். அதுக்கு நம்ம ஸ்டெடியாக நம்ம.